காவியம் பாடவா காதலே. ஏன் இன்னைக்கு எனக்கு ஒரு மாதிரி வருது? ஒருவேளை விளையாட்டு விளையாட்டுன்னு போனதுனால சாப்பிடாம வீக் ஆயிட்டனோ? ஐயோ, உட்காந்து கூட இருக்க முடியலையே. ஒழுங்கா கண்ணு கூட முழிச்சு பார்க்க முடியல. ஒரு மாதிரி மங்கலா தெரியுதையா. எனக்கு என்னாச்சு, ஏன் இப்படி வருது? நிச்சயமா என்னால இன்னைக்கு கடையில இருக்க முடியாது.
சரோஜா, என்னாச்சு சரோஜா? ஏன் ஒரு மாதிரி உட்கார்ந்திருக்கா?
என்னன்னே தெரியல சில்பா, எனக்கு உடம்புக்கு சரியில்லை, உட்காரவே முடியல, கண்ணு கூட ஒழுங்கா தெரிய மாட்டேங்கி.
என்னது கண்ணு தெரியலையா? இத்தனை நாளா எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சு சரோஜா? பணம் கண்ணு மறைச்சிருச்சோ?
என்னது?
இல்ல சரோஜா, மூணு லட்சம் ரூபாய் பரிசு வாங்கினல்ல, அதான் பணம் அதிகமாயிட்டோன்னு கேட்டேன்.
இங்க பார், ஒழுங்கா வாயை மூடிட்டு போய் வேலை பாரு. வந்துட்டா பணம் கண்ணை மறைச்சிருமா?
இல்ல சரோஜா, நாங்களும் உன் கடையில தான் வேலை பார்க்கோம், உன் கூட தான் அங்க வந்து விளையாண்டோம். எங்களுக்கு ஒரு லாபமும் இல்ல. நீ ஜெயிச்சிருக்கல, எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தந்திருக்கலாம். அதான் கேக்கேன், நானும் கஷ்டப்பட்டுட்டு கிடக்கல.
நானும் கஷ்டப்பட்டு தான் ஜெயிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாம ஜெயிச்ச ரூபா ஒத்த பைசா என்கிட்ட கிடையாது. கடன் வாங்கி வச்சிருந்த இந்த ஹோட்டலுக்காக தான் கொடுத்துருக்கு.
அப்படியா? எல்லா ரூபாயும் கொடுத்துட்டியோ?
ஆமா, எல்லாத்தையும் தான் கொடுத்தாச்சு. கேட்க கேள்வி பாரு. நான் வெளியே வேலை பார்க்க விட இங்க அதிகமா தானே சம்பளம் தரேன் உனக்கு. போ போ, போய் வேலை பாரு.
எவ்வளவு ரூபாய் இருந்தாலும் சில பேருக்கு காணாம தான் போயிரும்.
சரி, நானே உடம்புக்கு முடியலன்னு வேலை செய்ய முடியாம உட்கார்ந்து கிடக்கேன். இது என்ன பேச்சு பேசிட்டு போகுது? ஒன்னும் சரியில்லை. ஒரு மூணு லட்சம் ரூபாய்க்காக என்ன மாதிரி போறோம் பிடிக்காதவே. முப்பது லட்சம் ஜெயிச்சிருந்தா அவ்வளவுதான் போல. எல்லாரும் ஓட்ட பிரிச்சு என் வீட்டுக்குள்ளே இறங்கிருப்பாவே. நானே உட்கார்ந்துருக்க முடியாம கஷ்டப்பட்டு உட்கார்ந்துருக்கேன். இதுல இவ வேற.
என்னாச்சு இவளுக்கு? எதுக்கு இப்படி நடிச்சிட்டு கிடக்கா? மூணு லட்ச ரூபா பணத்தை ஜெயிச்ச உடனே கல்லாவிலே தூங்க ஆரம்பிச்சிட்டாலோ? திடீர்னு பணக்காரியானா இப்படிதான். அந்த மூணு லட்ச ரூபாய் தான் அந்த கிழவிட்ட கொடுத்துட்டாலே, பிறகு எதுக்கு இவ சீன் போட்டுட்டு இருக்கா? சரோஜா, சரோஜா.
ம்
சரோஜா, சாம்பாருக்கு சாம்பார் பொடி போடணுமா இல்ல எறும்பு பொடி போடணுமா?
சாம்பாருக்கு எறும்பு பொடி தான் போடுவாங்களா? உங்க வீட்ல எல்லாம் இத்தனை நாள் அப்படிதான் போட்டு சமைச்சிட்டு இருந்தீங்களோ?
ஐயோ இல்ல சரோஜா, எறும்பு பொடி இல்ல, பெருங்காய பொடி. பெருங்காய பொடி வெள்ளையா இருக்குல்ல, அதனால எறும்பு பொடின்னு வாயில வந்துட்டுன்னு நினைக்கேன். சொல்லு சரோஜா, சாம்பார் பொடி எப்ப போடணும், பெருங்காய பொடி எப்ப போடணும்?
அத எங்க அம்மாட்ட போய் கேளுங்க. என்னையவே வந்து நோண்டாதுங்க.
ஏன் சரோஜா, உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி படுத்து கிடக்கா? கல்லாவுல இப்படி யாராவது தூங்குவாங்களோ? உனக்கு தூக்கம் வந்தா இறங்கி கீழே போ சரோஜா, நான் கல்லாவுல உட்காந்துக்கிறேன்.
ஒன்னும் தேவையில்ல, நீங்க சோம்பாருக்கு சாம்பார் பொடியும் பெருங்காய பொடியும் போடுங்க போங்க, நான் இங்கே தான் இருப்பேன்.
இல்ல இப்படி கல்லாவுல உட்காந்து தூங்கிட்டு இருந்தா கடைக்கு ஆள் வர மாட்டாவ. வியாபாரமும் தூங்கிட்டே தான் போவோம். அதுக்கு தான் சரி, நான் உட்காரியே, நீ எழுந்து போ.
அதெல்லாம் ஒன்னும் தேவையில்லைன்னு சொல்லிட்டேன். எனக்கு முடியலன்னா என் புருஷன் இருப்பாரு, இல்ல எங்க அம்மா வந்து இருப்பா. உங்களுக்கு வேலை எல்லாம் சமையல் வேலை மட்டும்தான். கல்லால உட்காரி இதுல போங்க போங்க.
சரி சரோஜா, உனக்கு உடம்புக்கு என்னாச்சு? எதுக்கு இப்படி படுத்து படுத்து உறங்கிட்டு கிடக்கா?
அதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உடம்புக்கு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாதிரி பிரச்சனைகள் வரும். எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோர்வா இருக்கு, அதனால தான் கொஞ்சம் சாஞ்சிருந்தேன். போய் வேலையை முடிச்சிட்டு வர ஆட்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து வைங்க. சரோஜா, இன்னைக்கு தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் எல்லாம் பண்ணணுமா? ஏன்க்கா எதுக்கு அப்படி கேக்குறிய? இல்ல சரோஜா, இன்னைக்கு நீ ஒன்னும் சொல்லல, அதான் கேட்டேன். நான் சொன்னாலும் சொல்லாட்டியோ ரெகுலரா என்னெல்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணணும். எவ்வளவு செஞ்சாலும் காலி ஆகுதுல்ல. சரோஜா, கஸ்டமர்லாம் புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்குலாம் வெறும் அப்பளத்தை மட்டும் தரியலைன்னு கேட்காவ, வேற ஏதாவது தொட்டுக்கிட்டக்கு தரக்கூடாதா அப்படின்னு சொல்லியாவ. அதான் நம்ம கடையில மீன் பொரிச்சு வைக்கும், கறி வறுத்து வைக்கும், அதெல்லாம் வாங்கி சாப்பிட வேண்டியதானே. அது தனியா தானே ரூபா கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு, அதனால அப்படி சொல்லியாவ. அது கூடவே நம்மளே இலவசமா வச்சு கொடுக்கணும்னு நினைக்காவ சரோஜா. அப்படின்னா விலையை தான் ஏத்தி வைக்க முடியும். சரி சரோஜா, எல்லாரும் கேட்கவ அதனால தான் சொன்னேன். சரிக்கான பிறகு யோசிச்சு சொல்லி போங்கக்கா, போய் வேலையை பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல சாப்பாட்டுக்கு ஆட்கள் வந்துடும். ம் சரி சரோஜா. ஆமா சரோஜா, உன் முகம் லேசா வீங்கின மாதிரி இருக்கு, என்ன என்னக்கா சொல்றிய, வீங்கிருக்கோ? ஆமா சரோஜா, எப்பவும் போல இல்ல, கொஞ்சம் வீங்கின மாதிரி தான் இருக்கு.
படுத்து படுத்து உறங்கினா பிறகு என்ன செய்யும்? கல்லால உட்கார்ந்துட்டே உறங்கியா? இவள என்னத்த சொல்ல?
செல்லம்மா அவ அப்படிலாம் தூங்க மாட்டா. சரோஜா எவ்வளவு பொறுப்பான பிள்ளை. அவ முகத்தை பார்த்தாலே ஒரு மாதிரி சோர்வாலாம் இருக்கா, உடம்பு சரியில்லைன்னு நினைக்கேன். என்னாச்சு சரோஜா, ஏன் ஒரு மாதிரி இருக்கா? ஏக்கா எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லக்கா. அப்படின்னா வீட்டுக்கு போ சரோஜா, நாங்க எல்லாரும் பாத்துக்கிட்டோம்.
நானும் இதே தான் சொன்னேன், கல்லால நான் இருக்கேன், நீ இறங்கி போனு. யாராவது என் பேச்சு கேட்காமல?
சீட்டி, நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. சும்மா சும்மா இதுலயே நின்று பேசி நேரத்தை போக்காதங்க. ரோச பக்கம் நீங்களும் போங்கக்கா. ஆ சரி சரோஜா. நானே எனக்கு ஏதோ பிரச்சனையா இருக்கேன்னு முழிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கேன். இன்னைக்கு பார்த்து ஆள் ஆளுக்கு வந்து நம்மளை கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்காவ. இவியல் வேலையும் நம்மளை கேள்வியா கேட்க, வரவியலும் அப்படித்தானே கேட்பாவ. பேசாம நம்ம வீட்டுக்கு போயிட்டா என்ன? ஆமா ஆமா, வீட்டுக்கு தான் போகணும். என்னால உட்கார்ந்தே இருக்க முடியல.
சரோ.
ஆனந்த் வந்துட்டீங்களா?
ஆமா சரோ, நான் வந்தது கூட தெரியாம என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
ஆனந்த், எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்கு. நீங்க கல்லால உட்காந்து கடை பாத்துக்கிறீங்களா? நான் வீட்டுக்கு போட்டுமா?
என்னாச்சு சரோ, என்ன செய்து?
என்னன்னே தெரியல ஆனந்த், எனக்கு உடம்பு சரியில்லை.
சரி அப்படின்னா நம்ம ஆஸ்பத்திரி போமா?
இல்ல ஆனந்த், கொஞ்ச நேரம் படுத்து எழுப்புனா சரியாயிரும்னு நினைக்கிறேன். எனக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி தெளிவில்லாத மாதிரி இருக்கு, ஒரு மாதிரி கேர் ஆகுது ஆனந்த். நான் வீட்டில் போய் கொஞ்ச நேரம் படுத்துட்டு அதுக்கப்புறம் எழும்பி வாரேன். நீங்க கடையில இருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிச்சிடுங்க.
சரோ, அதான் உனக்கு உடம்பு சரியில்லைங்கல்ல, எப்படி வீட்டுக்கு ஒத்தையில போவா?
நான் போயிருவேன் ஆனந்த்.
இல்ல சரோ, நான் உன்னைய கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வரேன்பா.
நீங்க ஹோட்டல்ல யார் பாப்பா?
அதான் உங்க அம்மா இருக்காவில, கொஞ்ச நேரம் பாத்துக்கிடுவாவ.
நம்ம ரெண்டு பேரும் போயிட்டா என்ன அர்த்தம் ஆனந்த்? நீங்க இங்கே இருங்க, நான் பொறுமையா நடந்து போயிருவேன்.
வேண்டாம் சரோ, என் பைக்ல போலாம் வா. உன்னைய வீட்டுல விட்டுட்டு நான் வந்து கடையில இருக்கேன்.
ம் சரி ஆனந்த், வாங்க எங்க அம்மாட்ட சொல்லிட்டு போலாம்.
ம் வா சரோ.
ஏய் கோமரி,
என்ன தேய்?
இத்தனை நாளாதான் விளையாட்டு விளையாட்டுன்னு அங்க பயணம் போயிட்டா. இன்னைக்கு காலையிலேயே எழுந்து கடைக்கு ஓடியாச்சு. இப்ப வந்தவன் நேரா ரூமுக்குள்ள போறியே என்ன? இப்படி ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டை பொறுப்பா பார்க்கணுங்கிற எண்ணம் உனக்கு இருக்கா இல்லையா கோமரி?
என்ன பார்க்கணும் தேய்?
என்ன பார்க்கணுமா? அவ சோறு பொங்கி பொங்கின்னு சீ சீன்னு அழுதுட்டு கிடக்கா. எத்தனை மணிக்கு தான் சோறு தருவான்னு தெரியல. கூட மாட போய் வேலையை பார் போ.
ஏத்தே, இந்த சோறு பொங்கி திங்க வேலை கூட உங்களால முடியாதா? தினமும் இதே வச்சு என்கிட்ட பிரச்சனை பண்றீங்களே எதுக்கு?
அந்த ஒரு வேலை மட்டும்தான் இந்த வீட்டுல இருக்கும். இத்தனை மாடு கிடக்கு, அதையும் பார்க்கணும். பச்சைக்கிளி இப்பெல்லாம் வேலைக்கு வரதில்ல. நான் தான் அவ்வளத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த வீட்டை பார்க்க முடியல. ஓ கமரி, அவ கூட சேர்ந்து சோத்தாக்கு சீக்கிரம் எடுத்துட்டு வா, பாசி எடுக்கு.
ஏம்மா, சரோக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லம்மா. காலையில கூட உட்கார முடியலன்னு சொல்லிட்டு தான் உட்காந்துருந்தா. நான் தான் வீட்டுல கொஞ்சம் ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைக்கு கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டு வந்திருக்கேன். அவ சொத்த நேரம் படுத்து எழும்பட்டும், கொஞ்சம் வேலை சொல்லாம இரு. அண்ணிய உனக்கும் அண்ணனுக்கும் அப்பாவுக்கும் மட்டும் சமைக்க சொல்லு, நாங்க ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கிட்டு எங்களுக்கு சேர்த்து சமைக்கண்டா. எதுக்கு எல்லாருக்கும் சமைச்சு கஷ்டப்படுறிய?
ஹோட்டல் பொல்லாத ஹோட்டல், அதாலதான் இந்த வீட்டுக்கே வேணாம். முந்திதான் கடன் இருக்கு கடன் இருக்கு, அதை அடைக்கணும் நான் ஓடியே ஓடியேன்னு ஓடுனேன். இப்ப எதுக்கு ஓடியாத? கடனெல்லாம் அடைச்சாச்சுல்ல. அந்த ஹோட்டல் இழுத்து மூடிட்டு வீட்டுல இருக்க சொல்லு.
ஏம்மா என்னம்மா பேசுற நீ? செஞ்சிட்டு இருக்க தொழிலை எப்படி நிறுத்த முடியும்? அந்த ஹோட்டலுக்கு மூணு லட்ச ரூபா போட்டிருக்கு, அதுல நாங்க வேலை செஞ்சிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு இழுத்து மூடிட்டுலாம் வீட்டுல வந்து உட்கார முடியாது. நீ சரோ கொஞ்சம் ஏசாம ரவ ஃப்ரீயா இருக்க நேரத்துல வேலை செய்வா.
நல்லாதான் பொண்டாட்டி மார்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வாரியே. நீங்கள் கொடுக்க இடத்துனாலதான் அவ்வளவு இப்படி பேசியாள்வே.
ஏம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, சரோ ஏசியதை விடு. அவளே ஹோட்டலையும் பார்த்துட்டு இந்த விளையாட்டு விளையாட்டுன்னு அலைஞ்சதுனால ரொம்ப வீக் ஆயிட்டா. அவ விளையாண்டதுனாலதான் மூணு லட்ச ரூபா பரிசு ஜெயிச்சிருக்கா. சும்மாலாம் ரூபா வராதுமா, எதுக்குமா இப்படி பேசியா?
நான் இவ்வளவு விளையாட போச்சோன்னே இல்ல மூணு லட்ச ரூபா ஜெயிச்சுட்டு வந்தாதான் இந்த வீட்டுல சோறுன்னு சொன்னனே. இந்த கோமரி கொழுப்பு எடுத்து விளையாட போனா அதுக்கு நானா பொறுப்பு?
ஏம்மா அவ உடம்பு சரியில்லாம இருக்கா, பிறகு பேசுமா. இதுலயே நின்று பேசின நேரத்துக்கு உள்ள போய் தூங்கியாவது இருப்பா கொஞ்ச நேரம். சரோ நீ உள்ள போய் கொஞ்ச நேரம் தூங்கு.
இப்படி பொண்டாட்டியில பகல்ல படுத்து உறங்க வைங்க, வீடு நல்லா விளங்கிரும்.
உடம்பு சரியில்லைன்னா கொஞ்ச நேரம் படுத்தாதானமா முடியும். நீ எதுக்கு இப்படி புரிஞ்சுக்கிட்டாம பேசியாவல? அவ என்ன மிஷினை அங்கேயும் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கு. காலையில விடிய காலம் எழுந்து எழுந்து அவளுக்கு இப்போ உடம்பு முடியாம இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி பார்க்கட்டும், சரியாகலன்னா ஆஸ்பத்திரியில கூட்டு போய் பார்க்கணும்.
ஆமா, மூணு லட்சம் ரூபாய் ஜெயிக்கிறதுக்குள்ள முப்பது லட்சம் ரூபாய் ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுங்க. நல்லா இருக்குது உங்க வியாபாரம்.
ஏம்மா நான் கிளம்புறேம்மா, நான் ஹோட்டலுக்கு போறேன்.
வர வர இந்த வீட்டுல என் சொல்ல ஒருத்தர் மதிக்கவில்லை. எல்லாருக்கும் நான் இளக்காரமா தான் போயிட்டேன். இதை இப்படியே விட்டா சரி வராது. முதல்ல அவளுவதான் நீ இளக்காரமா பார்த்துட்டு இருந்தாளுவே, இப்ப இவளுவதான் ஆரம்பிச்சிட்டானுவளே. நான் இவ்வளவுக்குள்ள பேசிட்டு நிக்க அவன் மதிக்காம போறான். இவ்வளவுதான் பெத்த தாய் மேல வச்சிருக்க மரியாதை. இந்த கோமரிக்கு அப்படி என்னதான் வாழ்வு வந்துட்டுன்னு தெரியல. பகல்ல ரேஸ்ட் எடுக்காவல, ரேஸ்ட். இனி நம்ம தான் இவளுக்கு கை காலை அமுக்கி விட்டு நல்லா பாத்துக்கிடணும் போல. இனி அப்படிதான் வாரம்.
ஏத்தேய், நோய் நோயின்னு கத்திக்கிட்டே இருக்கீங்களே, எதுக்கு தேய்?
எல்லாம் என் விதி. நீ சமைச்சிட்டியா கோமரி?
ஆ, சோறு பொங்கிட்டேன் தேய்.
சோறுல நாய் கூட பங்குமே கோமரி. கறி வச்சிட்டியா?
இல்ல தேய், புளி சாதம் கிண்டிடலாமான்னு பாக்கேன். எங்க அம்மா அடிக்கடி புளிச்சாதம் தான் கிண்டி தருவா, நல்லா ருசியா இருக்கும். எங்க அம்மாட்ட எப்படி செய்யணும்னு கேட்டு வச்சிருக்கேன், செஞ்சிருட்டுமா தேய்? கூட்டுக்கு அப்பளத்தை பொரிச்சு வச்சிருக்கேன்.
அது உன் வீட்டுல திம்பி எங்கெல்லாம் அதை திங்க முடியாது. கருவாடு கிடக்கு, அள்ளி போட்டு கறி வை போ.
ஆஹா, முடியாது தேய். இனி கருவாடு கழுவி குழம்பு வைக்கணும்னா ரொம்ப நேரம் ஆகிரும். நான் இன்னைக்கு புளிச்சோறு கிண்டிடுறேன்.
ஒருத்தையும் சரிப்பட்டு வர மாட்டேன். புளி சாதத்தை கிண்டி கண்ணிலே அள்ளி வச்சு கெட்டிக்கிட்டு தீரி.